சிறப்பாக திட்டமிட்டு நடந்து கொண்டிருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 24வது மாநில மாநாட்டின் தலைமைக்குழு தோழர்களுக்கும், அரசியல் தலைமைக்குழு ஒருங்கிணைப்பாளர் தோழர் பிரகாஷ் காரத் அவர்களுக்கும், மாநில செயலாளர் அன்பு தோழர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர்கள் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், தோழர் பிருந்தா காரத் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் அவர்களுக்கும், மத்திய கமிட்டி உறுப்பினர்களுக்கும், மாநாட்டு பிரதிநிதிகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாநில கமிட்டியின் செவ்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநாட்டை வாழ்த்தி பேச வருகை தந்துள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பு தோழர் முத்தரசன் அவர்களுக்கும் செவ்வணக்கம். மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மேனாள் பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி, விடுதலை போராட்ட வீரர் தோழர் சங்கரையா அவர்களுக்கும் எமது மாநில கமிட்டியின் செவ்வஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேலத்தில் டிசம்பர் 28, 29 தேதிகளில் எமது கட்சியின் மாநில கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு வாழ்த்தி பேச விடுத்த அழைப்பு குறித்து மிகுந்த மகிழ்ச்சி தெரிவித்ததோடு மாநாடு வெற்றி பெற புரட்சிகர வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, அரசமைப்பு சட்ட குறிக்கோள்களுக்கும் விழுமியங்களுக்கும் அச்சுறுத்தலாக மோடியின் மூன்றாவது ஆட்சி அமைந்துள்ளது. அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்து இதை தெளிவுபடுத்துகிறது. அமித்ஷாவை ஆதரித்து பேசிய பிரதமர் மோடியின் கருத்து இதை உறுதிப்படுத்துகிறது. கார்பரேட் மதவெறி பாசிஸ்ட் ஆட்சி இயற்கை வளம், மனித வளம், மக்கள் ஒற்றுமை, பன்மைத்துவம், வரலாறு உள்ளிட்ட அனைத்தையும் கபலீகரம் செய்யும் மூர்க்கத்தனத்தில் இறங்கியுள்ளது. இதை ஹரியானா, மகாராஷ்டிரா தேர்தல்களில் பார்க்க முடிந்தது. தேர்தல் போராட்டத்தின் மூலம் பாசிஸ்டுகளின் உடும்பு பிடியில் இருந்து எளிதாக இந்தியாவை மீட்டெடுத்து விட முடியாது. எனவே பாசிச பேரழிவிலிருந்து இந்தியாவை மீட்டெடுப்பது இந்திய கம்யூனிஸ்டுகளின் தலையாய கடமையாகும். எனவே எந்த அளவுக்கு இடதுசாரிகளின் ஒற்றுமை வலுப்படுகிறதோ அந்த அளவுக்கு பாசிசத்திற்கு எதிரான போராட்டமும் வலுப்பெறும், இந்தியாவின் ஜனநாயகமும் ஒளிபெறும் என்று எமது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திபங்கர் கோழிக்கோடு பல்கலைக்கழக தோழர் EMS இருக்கையின் சார்பில் நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்கில் வலியுறுத்தினார்.
இதை சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் டிசம்பர் 22 அன்று இடதுசாரிகள் தில்லியில் ஒன்று கூடி உடனடி பிரச்சனைகளில் நாடு தழுவிய அளவில் கிளர்ச்சி நடத்த அழைப்பு விடுத்தனர். இதை மேலும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். விழுப்புரத்தில் விழாக்கோலம் கொண்டுள்ள மாநில மாநாடும் இதன் தொடர்ச்சியாக மீண்டும் மதுரையில் கூடவிருக்கும் அகில இந்திய மாநாடும் இடதுசாரி ஒற்றுமைக்கு உறுதிமிக்க முடிவுகளை எடுக்கும் என்று உளமாற நம்புகிறோம். தமிழ்நாடு தொடர்ந்து பாசிஸ்டுகளுக்கு கடும் அச்சுறுத்தலை கொடுத்து வருகிறது. சாட்டையால் அடித்துக் கொண்டாவது தமிழ்நாட்டை தலைகுப்புற கவிழ்க்க முடியுமா என்று பாசிஸ்டுகள் முயற்சிக்கின்றனர். நீண்ட இடது முற்போக்கு ஜனநாயக வரலாறு கொண்ட தமிழ்நாட்டை அவர்கள் எளிதில் வசப்படுத்திவிட முடியாது என்று மற்றவர்கள் போல் எண்ணி நாமும் வாழாதிருக்க முடியாது. அவர்கள் வேறு விடுவதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். ஈகாக்கா மாநிலமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையிலான நெருக்கமான உறவும் ஒத்துழைப்பும் வளர்ந்து வருவதை மகிழ்ச்சியுடன் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தஞ்சையில் ஒரு கட்சி நடத்திய பாசிச எதிர்ப்பு மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மத்திய கமிட்டி உறுப்பினர் தோழர் உ வாசுசி அவர்கள் கலந்து கொண்டார்கள். கட்சியின் மாநில மாநாட்டின் நிகழ்வில் மாநில செயலாளர் அன்பு தோழர் KP அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளரும் கலந்து கொண்டனர். எமது கட்சியின் மேலாண் மாநில செயலாளர் தோழர் NK Natarajan மறைந்த இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் KP அவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மேலாண் பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி திடீர் மறைவை நினைவு கூறும் வகையில் சென்னையில் நடைபெற்ற அஞ்சலி கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். நம்மிடையே நூறாண்டு வாழ்ந்து விடைபெற்ற விடுதலை போராட்ட வீரர் தோழர் என் சங்கரையா அவர்களின் அஞ்சலி கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கலந்து கொண்டேன். சென்னையில் மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திய இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டம், ராகுல் காந்தி பதவி பறிப்பு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஒன்றாய் கலந்து கொண்டோம். தஞ்சாவூரில் CPIM நடத்திய வீழ்க பாசிசம் வெல்க இந்திய மாநாட்டில் தோழர் KP அவர்கள் கலந்து கொண்டார்கள். CPIM கன்னியாகுமரியிலே நடத்திய மணிப்பூர் கொடுமைகளை மன்னிக்க மாட்டோம் என்ற தலைப்பில் நடைபெற்ற சிறப்பு மாநாட்டில் தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். நூறாண்டு கண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் போராளி தோழர் நல்லகண்ணு அவர்களின் நூற்றாண்டு நிகழ்வில் எமது கட்சியின் சார்பில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் KP அவர்களுடன் நானும் கலந்து கொண்டேன். மோடி ஆட்சியில் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்க்கும் போராட்டங்களில் கூட்டாக கலந்து கொண்டோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷா பதவி விலக கோரி 2024 டிசம்பர் 30 அன்று மாநிலம் முழுவதும் நடைபெற்ற இடது கூட்டு போராட்டத்தில் நாம் ஒன்றாய் கலந்து கொண்டோம். பாசிச பாஜக RSS Modi ஆட்சிக்கு சிம்ம சொப்பனமாக மக்களவையில் CPIML, Marxist கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மக்களவை உறுப்பினர்கள் முழங்கி வருகிறார்கள் என்பதையும் இடது ஒற்றுமை உணர்வோடு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாநாட்டில் மகிழ்ச்சியுடன் நினைவு கூறுகிறேன். இடது ஒற்றுமை தமிழ்நாடு அரசியலிலும் இன்னும் வலுப்பெற வேண்டும் என விளைகிறோம். மதசார்பற்ற அம்பேத்கர், பெரியார் மரபுகள் முற்போக்கு ஜனநாயக சக்திகளோடு களப்போராட்டங்களிலும் தேர்தல் போராட்டங்களிலும் கரங்கோர்க்க வேண்டும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் இது ஆற்றல் மிக்க மக்கள் எழுச்சியாக உருவெடுக்க இடதுசாரி புத்தெழுச்சி வேண்டும். ஆணவ படுகொலைகள், தலித் மீதான கொடூரமான ஒடுக்குமுறைகள், பெண்கள் மீதான வன்கொடுமைகள், கிராமப்புற வறுமை, கார்பரேட் பொருள் சுரண்டல், சங்க உரிமை மறுப்பு தமிழ்நாட்டில் தீவிரமடைந்து வருகிறது. இவற்றுக்கு எதிராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மூன்று நீரோட்டங்களும் தனது சொந்த வலுமிக்க வளர்ச்சியை கொண்டு வந்தாக வேண்டும். அதே வேளை உறுதிமிக்க இடது ஒற்றுமையை வளர்த்தாக வேண்டும். இடது நிகழ்ச்சி நிரலால் தமிழ்நாட்டு அரசியல் முகத்தை மாற்றியமைக்க வேண்டும். கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் 100வது ஆண்டில் புகழ்வாய்ந்த இடது போராட்ட மரபை மீண்டும் அரசியல் களத்தில் வலுவாக காலூன்றச் செய்வோம். மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள இகாகா மாநில குழுவுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநாடு வெற்றி பெற என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத்.